இந்த உலகத்துல உணவை விட வேற எந்த விஷயமும் கிடையாது. அந்த உணவை தயாரிக்கிற அந்த மனிதர்கள் வந்து கடவுளுக்கு மேலானவர்கள் அப்படிங்கிற விஷயத்த கடவுளே உணர்ந்து கடவுள் தன்னுடைய மனித ரூபத்தை அங்க கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா? ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல அது என்ன நடக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு உயர்ந்த சாதியினர், மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட ஒரு கூட்டம் இருக்காங்க. அப்ப இந்த சமூகம் வந்து கடவுளாக சித்தரிக்கப்பட்டவர்கள், கடவுளாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்க வந்து எப்படி வந்து தாழ்ந்த மனப்பான்மையோட தாழ்ந்த சாதியில இருக்க முடியும்? அப்ப இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு உளவியல் ரீதியா ஒரு கட்டமைப்பை இங்க யாரும் ஏற்படுத்துறாங்க அப்படின்னா, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஆளப்போகின்ற ஒரு வர்க்கம் தான் அவருடைய சூழ்ச்சினால தனித்தனியா வந்து பிரிச்சு வைக்கிறாங்க. பிரிச்சு இவங்களுடைய வரலாற்றை சிதறடைய செய்யறாங்க. இப்போ ஒண்ணு தற்காலத்துல இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அனைத்து கோயில்களிலுமே என்ன நடக்குதுன்னா வரலாற்று சின்னங்களையும் சிற்பங்களையும் அழிக்கிற வேலையை தான் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துடைய வளர்ச்சியை பொறுக்காம அரசியல் ரீதியா அவருடைய அதிகாரத்தை வச்சு ஒடுக்க நினைக்கிறது தான் இதனுடைய முதல் குறிக்கோள். ஏன்னா கடவுளாவே இருக்கிற ஒருத்தரை வந்து நீங்க வந்து அடிமைன்னு சொன்னா அது எந்த மாதிரியான ஒரு உளவியல்னு பாருங்க. அதை வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு சாமானியரா நீங்க வந்து யோசிச்சு பாருங்க அப்படின்னா. அப்படி இருக்கும்போது சிவனும் பார்வதியும் வந்து அந்த உழவு தொழில சேர்ந்து செஞ்சாங்க. அதே மாதிரி அவருடைய பிள்ளையாகப்பட்டவர் முருகன், அவரும் இந்த சமூகத்தோடு பிறந்தவர் தான்.